Friends, welcome to Ram@dhi channel. நம்மளோட சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் சட்னி. பீக்கங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் இங்கே பாருங்கள். ரெண்டு பீக்கங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம், ஒரு கிண்ணம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாலு பல் பூண்டு, அஞ்சு வரமிளகா, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை. வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடலைப்பருப்பு, உளுத்து பருப்பு ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரட்டும். பாருங்க, இப்போ ஓரளவுக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தட்டி வச்சுருக்க நாலு பல் பூண்டு, அப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், சின்ன வெங்காயம், ஒரு கிண்ணம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கி வரட்டும். அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஒரு துண்டு, ஒரு சின்ன துண்டு புளி ஆட் பண்ணியிருக்கேன். புளி சேர்த்தாருங்க, அப்போ தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாக கெட்டும் போகாது.
இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணி எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பீக்கங்காய் நல்லா வணங்கி வரட்டும். பாருங்க, இந்த மாதிரி இடையில அப்பப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பீக்கங்காய் இப்போ ஓரளவுக்கு வணங்கி வந்துருச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் வணங்கி வரட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பீக்கங்காய் நல்லா வணங்கி வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே ஆறிடுச்சு. இதை நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. வாங்க நம்ம இப்போ இதை மிக்சியில் வச்சு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பீக்கங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சட்னி உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க பீக்கங்காயே சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், சூடான இட்லியும் சுவையான பீக்கங்காய் சட்னியும் ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.